விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சந்தை பார்த்தீங்கன்னா என்றைக்கும் ஒரு எட்டு மணிக்கெலாம் கூடிரும், கூட்டம் நல்லா ஃபுல்லாக வந்துருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அந்தியூர் குருநாதர் சாமி தேர் திருவிழாவுக்கு மாடுகளை வாங்க போயிட்டாங்க. அதனால இந்த வாரம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. கிடாரி கண்ணுக்குட்டிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி நிற்கிது. இங்கே பாருங்க, கூட்டம் அப்படியே தான் இருக்குது இந்த வாரம். இப்போதாங்க ஒரு பத்து மணி ஆயிடுச்சு, இப்போ தான் வந்து கூட்டம் வந்திருக்கு. இந்த கூட்டம்லாம் ஒரு எட்டு மணிக்கு வர வேண்டிய கூட்டம், எட்டரைக்கு வர வேண்டிய கூட்டம் இப்போ தான் பத்து மணிக்கு தாங்க வந்திருக்கு.
சரி, நீங்க யார் பேசுறீங்க?
இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டியெல்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து கிடேரிகள் வந்திருக்கு. நல்லா ஜெர்சி ஹெச்எஃப்னு எல்லாம் கலந்து வந்திருக்குங்க. நண்பர்களே, இன்னைக்கு கிடேரிகள்லாம் நல்லா பெரும் பெரும் கிடேரிகள் நிறையா வந்திருக்கு. வந்திருந்தாலுமே அதை வாங்குறதுக்கு மக்கள் வரலை, கூட்டம் வரலைங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தியூர் குருநாதர் சாமி தே திருவிழாவுக்கு அங்கே போயிட்டாங்க. போனதுனால மக்கள் கூட்டமே இல்லைங்க.
எல்லாம் விரிச்சோடி போய் தான் இருக்கு. கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் ஈஸியாக வாங்கிக்கலாம்.
என்ன பேப்பருக்கு?
ஆனால் எப்படிங்க வேணி முதல் போகுது.
வேண்டாமா? சரி, அப்படின்னு ஒன்றா
ஆ என்ன பண்ண சொல்கிறேன், ஓட்டி பார்க்குறாங்க.
பாருங்க,
ஏதோ சொல்லி மேலே தட்டு காலை ஆளினா சொ
அண்ணா வந்து இந்த ரெண்டு கிடேரி கொண்டு வந்திருக்காரு.
சொல்லி கூட கொண்டு
இந்தா
கிடேரிக்கு வந்து விலை பேசிட்டு இருக்காங்க.
என்ன மனசு
இருபத்தி மூணு ரூபா கூட இருக்கிற ஜாதி குளம் பாரு. கண்ணு மாடு எப்படி ஆகும் மாடு பாரு.
ஐயோ,
அதெல்லாம் இப்போல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. இப்போல்லாம் சுழி யாரும் பார்க்கறதில்ல. ஆ
ஐயா, இந்த ரெண்டு கிடேரி என்ன விலை சொல்றீங்க?
எதுங்க அது? அது ரெண்டு, இது ரெண்டு.
ஆ, இதுவும் அதுவுமா?
ஆ ஆமாங்க.
அது என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
அது இருபத்தி ரெண்டா?
எழுபத்தி ரெண்டு ரெண்டு ஜோடி தான்.
ரெண்டு ஜோடி எழுபத்தி ரெண்டு.
ஆமாங்க.
பல்லு ரெண்டு போட்டுச்சா?
இது நாலு பல்லு, அது ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லா?
ஏய் பாரு, இது நின்று போவா.
நண்பர்களே, சீனாபுரத்தில் இந்த ஐயா கிடேரி வாங்கியிருக்காரு. நல்ல கிடேரி, நல்ல பெருங்கிடேரியாக தாங்க இருக்குது. கொம்பு லட்சணம் கொஞ்சம் இதாக இருக்குது, நெத்தி சுட்டி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் பேட்ச் தாங்க கொஞ்சம் கம்மி. ஐயா, இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு ரூபாயா?
ஆ பல்லு ரெண்டு பல்லு.
பல்லுங்க? ரெண்டு பல்லு போட்டுச்சா? ரெண்டு பல்லுங்க.
செலவோட முப்பத்தஞ்சு ரூபாய் ஆகுது.
செலவோட முப்பத்தஞ்சு ரூபா.
செலவோட முப்பத்தஞ்சு ரூபா.
பாருங்க, இந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு ஆறு மாதம் கன்றுக்குட்டி தான் இருக்கும். நல்ல பெருங்கூட்டாக இருக்குங்க. நல்ல நெட்டு நீளம், ஃபுல்லாக நெட்டு நீளம் இருக்குது. பொள்ளாச்சிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. உடம்புலாம் எலும்பு கணம் சூப்பராக இருக்குது. முகலட்சணம் பாருங்கள், நல்லா சூப்பரான முகலட்சணம். இருபத்தி ரெண்டாயிரரூவா விலை சொன்னாங்க. நண்பர்களே, இந்த ஜெர்சி கிடேரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி இங்கே பாருங்க, நல்ல தரமான கிடேரியாக இருக்குது. முகலட்சணம் நல்லா இருக்குங்க. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லு வந்து இன்னும் போடலைங்க. நல்ல பெருங்கூட்டு கிடேரி, சுழி சுத்தமாக இருக்குங்க. முகலட்சணமும் நல்லா தெளிவான முகலட்சணமாக இருக்குது. இங்க பாருங்க, முகலட்சணம் நல்லா தெளிவாக இருக்குது. கொம்பு வந்து சுட்டது இல்லைங்க, பழசு சுட்டது தான். ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து கறவை வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே பார்க்கலாங்க. அந்த மாதிரி கறவை வரும் தலையத்தில். இது விலை வந்து நாற்பதாயிரம் விலை வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. ஷைனிங் நல்லா ஷைனிங்கில் இருக்குங்க. அதே இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுவும் நல்ல தெளிவான ப்ரீடுங்க. அது கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வரும். இது கொஞ்சம் குறுங்கால் மாடாக வருங்க. இது வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. தெளிவான ப்ரீடாக இருக்குது. ரெண்டுமே சூப்பராக குவாலிட்டி இருக்குங்க. இங்கே பாருங்க, சிந்தாமணி கிடேரிங்கெலாம் வந்துருச்சுங்க. இந்த கிடேரி மூணு வாரமாக வந்துகிட்டே இருக்குங்க. இந்த கிடேரி இப்போ வந்து கைக்கறவை வந்து கொஞ்சம் சூடாக விற்பனை ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கைக்கறவைகள் வந்து நிறைய இப்போ வந்துருச்சு. பாருங்க, நிறைய வந்துட்டு இருக்கு. மணி வந்து பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. பதினோரு மணிக்கு இந்த வாரத்துக்கு இவ்வளோதான் கைக்கறவை வந்து. இங்க பாருங்க, கைக்கறவை மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயா, அந்த கைக்கறவை என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ஏழு ரூபாயா? எத்தனாவது ஈத்துங்க?
நாலாவது.
நாலாவது ஈத்தா? விலை கேட்டுட்டு இருக்காங்க. கைக்கறவைகள் வந்து இப்போதான் வர வர ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்குங்க, வந்துக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ கைக்கறவைகள் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளோ கைக்கறவைகள் வந்திருக்கு பாருங்க. நல்ல பெரும் பெரும் கைக்கறவையா வந்திருக்கு. நண்பர்களே, கைக்கறவையை பொறுத்தளவு பல்லு பாக்கியில் கிடைக்கிறதே கொஞ்சம் சிரமம் தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல்லு பாக்கியில் நிறைய மாடுகள் பல்லு பாக்கியில் இருக்குது, பல்லு பாக்கியில் வந்திருக்கு. இங்க பாருங்க, நிறைய மாடுகள் வந்து பல்லு பாக்கியில் வந்திருக்கு. பல்லு பாக்கியில் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான் வத்தக்கறவையை பொறுத்தளவுங்க.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது வந்து கைக்கறவை மாடு, அதாவது இங்கிலீஷ் பிரீடுன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, இந்த கைக்கறவை வந்துட்டு இங்கிலீஷ் பிரீடுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து ஜெர்மன் பிரீடுன்னு சொல்லுவாங்க.
நல்ல பியூர் குவாலிட்டி.
இது பாருங்கள், நல்ல கை கால் ஊக்கத்தில் தெளிவான மாடு, நல்ல பெருமாடுங்க, கைக்கறவை தான்.
அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஈத்து வந்து மூணாவது ஈத்துங்க. பல்லு வந்து கடைமுளைப்பில் இருக்குது.
இது வந்து ஒரு ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டருக்கு மேலே தாங்க கறவை இருக்கும் தலையீத்தில்.
அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரிச்சு கேட்குறாங்க. மாடு நல்ல தரமான
இப்போ வந்துட்டு ஒரு நாலு நாள் பா பால் வருதாமா, நாலு நாலு லிட்ரு பால் வருதாமா.
குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
ஆனால் நாளைக்கு சென மாடானா பார்த்திங்கன்னா ஒரு மூணாவது ஈத்து மாடுக்கே பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க போகும்.
இது வந்து வெயில் மாவட்டங்களுக்கு செட் ஆகாது, ஆனால் இது வந்து நல்ல டாப்.
அந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்குது இந்த மாடு.
கறவை வந்து செனையில் ஆனிச்சுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போகும் மாடு.
இந்த மாதிரி மாடெல்லாம் கை கறவையில் வேணும்னா நீங்கள் சீனாபுரத்துக்கு நிறையா வருதுங்க.
அந்த அளவுக்கு நல்ல மாடு, தரமான மாடுங்க.
அதே மாதிரி ஹெச்எஃப்பில் நல்லா இந்த பக்கத்தில் நிற்கிது பார்த்திங்களா பேட்ச்சு, அந்த மாதிரி பேட்ச்லேயும் நிறையா வருது.
பாருங்க
நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வெளி மாவட்டத்து நண்பர்களுக்கு தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, இந்த கன்றுக்குட்டி பாருங்கள், எட்டு மாதம்தாங்க இருக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரரூவாங்க. நல்ல ஒரு பேட்ச் அமைப்பு, தெளிவான கிடேரிங்க. நாலு காலம் ஒயிட்டில் இருக்குது. அதே மாதிரி வால்கொடி நல்ல இறக்கமாக இருக்குது. கிடேரி நல்ல அச்சு மாதிரி இருக்குது. நெத்தி சுட்டி வேறு இருக்குது. தெளிவாக இருக்குது கிடேரி. இந்த மாதிரி கிடேரி எடுத்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. நாளைக்கு செனமாடானா நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல புறவு ஏத்தமாக இருக்குது. நல்ல கறவை இருக்கும் நாளைக்குங்க. காம்பும் நல்லா கருங்காம்பாக இருக்குங்க. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்கி வளரும். இந்த மாதிரி கிடேரியெல்லாம் எடுத்தோம்னா நச்சுன்னு இருக்குங்க. முகம் பாருங்கள், குட்டி முகமாக இருக்குது. யாரும் எந்த ஒரு கழிப்பும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி தெளிவான கிடேரிகள் வேணும்னா சீனாபுரம் வாங்க.
பாருங்க, கிர் கிராஸ் மாடு கொண்டாந்துருக்காங்க. மாடு வந்துட்டு ஒரு சின்ன மாடு தாங்க, அளவான மாடு, கிடேரி சைஸில் தான் இருக்கு. காம்பு அமைப்புலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? பல்லு எத்தனை?
அண்ணா பல்லு ரெண்டு பல்லு.
சரிங்கண்ணா.
விலை ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஆஹா, ஐம்பது ரூபாய்ங்களா?
ஆமாம்.
ஆனால் இது பால் எவ்வளோ வருதுண்ணா?
பால் நேரம் அஞ்சு லிட்டர்.
ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் வருதா? இப்போ எவ்வளோ கறக்குது?
காலையில் அஞ்சு லிட்டரு, சாயங்காலம் நாலு.
ஆ, இளங்கண்ணா?
கண்ணு இறங்கி கண்ணு மூணு மாதம்
ஓ, இது ஓ கண்ணோட இருக்குங்களா? கண்ணு என்ன கண்ணு? கிடை இருக்கண்ணா?
கோண காலக்கண்ணு காலக்கண்ணு
காலக்கண்ணா? காலக்கண்ணு. சரி சரிங்கண்ணா. கண்ணு கண்ணு போட்டு ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். நாலு மாதம் இருக்கும். என்னண்ணா?
மூணு மாதம் முடிஞ்சு நாலு மாதம் ஆகுது.
மூணு மாதம் முடிஞ்சு நாலு மாதம் ஆகுதுங்களாம்மா.
ஏய் கம்மு இல்லை.
ஆனால் என்ன க கண் இல்லாமல் பால் கறக்குமா? கண் இல்லாமல் பால் கறக்குமா?
இல்லை, நாங்கள் கண்ணுட்டு தான் கறந்துருக்கிறோம் இது வரைக்கும்.
இப்போ இப்போ இங்கே எப்படி கண்ணோட கேட்குறாங்களா கண் இல்லாமல் கேட்குறாங்களா?
கண்ணோட தான் கேட்குறாங்க.
ஆஹா,
கண்ணோட கேட்குறாங்க.
எப்போ நான் கண்ணோட கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா. ஏன்னா கா கிடேரி கண்ணா இருந்தால் கண்ணோட கேட்பாங்க. இது காலக்கண்ணு, எப்படி கண்ணோட கேட்பாங்க?
கால கால கண்ணோட தான் கேட்குறாங்க. அப்புறம் நான் கண்ணோட தான் வச்சுக்கிறேன்.
கேட்குறாங்களா?
அப்புறம் கண்ணோட தான் கேட்குறாங்க.
ஓ,
கம்பெனிக்கு யாருக்கு எது குழந்தை குழந்தை எல்லாம் பிடிக்கும்.
அப்படியே மடி காமிங்க, மடி தொட்டு காமிங்க.
ஏய் ஏய் வண்டி வருது இரு. ஏய் வண்டி வேற வருது.
நண்பர்களே இங்கே பாருங்க, இந்த கிர் கிராஸ் மாடு வந்துட்டு சந்தைக்கு வந்திருக்கு. இது வந்து கண்ணு வந்து காலக்கண்ணுங்க. கண்ணு இல்லாமல் பால் கறக்க முடியாதுங்கிறாங்க. ஆனால் கண்ணோட கேட்க மாட்டாங்க, கண்ணு இல்லாமல் தான் கேட்பாங்க. அதனால எப்படி விற்பனை ஆகும்னு தெரியல. இவங்க விட விலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறாங்க. ஆனால் ஆனால் இந்த மாடை வந்து என்ன விலை சொன்னீங்க?
அண்ணா ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஐம்பது ரூபா சொன்னீங்க. கண்ணு காலக்கண்ணு.
ஆ காலக்கண்ணு.
யாராவது கேட்டாங்களாண்ணா?
ஆ கேட்டிருக்காங்கண்ணா.
என்ன விலை கேட்டாங்க?
அண்ணா முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
முப்பத்தி அஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
அஞ்சுக்கு. ஆமாங்க
கறவை இப்போ எவ்வளோ தான் வந்துட்டு இருக்கா ஆன்லைனில்?
அண்ணா. நாலு காலையில் நாலு, சாயங்காலம் மூணு மூன்றரை இந்த ரேஞ்ச் வரும்.
ஆ ஆஹா, அந்த ரேஞ்ச் வரும்.
நான் முன்னே சரக்கு ஃபுல்லாக வச்சோம்னா அதிகமாக வரும்.
ஆ,
இந்த ஜாதிக்கு வந்து சரக்கு கொடுக்குற அளவுக்கு பால் வரும்.
கண்டிப்பா. குணமெல்லாம் நல்லா இருக்கேண்ணா?
ஆறு வேலை பிடிக்கலாம். புள்ள பையன் எல்லாம் பிடிப்பாங்க.
ஓ,
இதுக்கு பேரு வேற புள்ள வச்ச மாறி
உங்க புள்ள என்ன பேர் வச்சிருக்காங்க?
மாறி.
மாரியா?
ஆ
அப்படியே ஆசையா வச்சிருந்த கொண்டு வந்துட்டீங்க.
அது இன்னொன்று மாதிரி கண்ணு போட்டுருச்சு. நான் வெளியே போயிடுறேன்.
ஆ, சரி
அப்புறம் அவங்களால கறக்க முடியாது.
சரி
சரி அது வீட்டில் இருந்த மாடே தான்.
சரி,
அதை வச்சுட்டு இதை கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோம்மா?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சா? பல்லு போடலையாண்ணோ?
பல்லு பல்லு.
நண்பர்களே, இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. கூட்டம் அவ்வளோக்கா இல்லை. மாடுகளோட விற்பனையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி கிடாரிகளோட விற்பனையும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. எல்லாமே அந்தியூர் தேர் திருவிழாவுக்கு போனதுனால இங்கே கூட்டம் இல்லாமல் போயிடுச்சுங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.